நாரதருக்கு ராமரின் சிறப்பும் ராமநாமத்தின் சிறப்பு அப்படி என்ன என்று அறிய ஆவல் ஏற்பட்டது. அவர் மகாவிஷ்ணுவிடம் போய், சுவாமி, ராமரின் சிறப்பும் ராமநாமத்தின் சிறப்பும் அப்படி என்ன என்று கேட்க, அந்த ஊரில் இருக்கும் அந்த புழுவிடம் காதில் போய் ராமா என்று சொல் என்று சொன்னார். நாரதரும் அவ்வாறே செய்ய உடனே அதை கேட்ட மாத்திரத்தில் புழு இறந்து போயிற்று. நாரதர் உடனே மகாவிஷ்ணு, சுவாமி, என்ன சுவாமி, புழு இறந்து விட்டது. அதற்கென்ன, அந்த ஊரில் ஒரு பட்டாம்பூச்சி இருக்கிறது பார், அதன் காதில் போய் ராமா என்று சொல் என்று சொன்னார். நாரதரும் அவ்வாறே செய்ய பட்டாம்பூச்சியும் அதை கேட்ட மாத்திரத்தில் இறந்து விட்டது. இவருக்கு பயம் வந்து விட்டது. என்னடா இது, நாம் ராமநாமத்தின் சிறப்பை கேட்டவுடனே அது இரண்டும் இறந்து விட்டதே என்று மகாவிஷ்ணுவிடம் திரும்பச் சென்றார். சுவாமி மகாவிஷ்ணு உடனே சொன்னார், அந்த ஊரில் ஒரு கன்று இப்பொழுதுதான் ஈன போகிறது பசுமாடு, அதன் காதில் போய் சொல்லு என்று சொன்னார். நாரதருக்கு பயம் இருந்தது. பயப்படாதே நாரதா, உனக்கு ராமநாமத்தின் மகிமை அறிய வேண்டுமானால் நீ சொல்லத்தான் வேண்டும் என்று சொல்ல, நாரதரும் அந்த பிறந்த கன்றின் காதில் போய் ராமா என்று சொன்னார். உடனே அந்த கன்றும் இறந்து விட்டது. மகாவிஷ்ணுவிடம் ஓடோடி வந்தார் நாரதர். சுவாமி, என்னை இப்படி நீங்கள் சோதிக்கிறீர்களே, நான் என்ன செய்ய? பயப்படாதே நாரதா, கடைசியாக ஒரு முறை இந்த ராஜாவுக்கு ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது, இந்த குழந்தையிடம் போய் ராமா என்று சொல்லு என்று மகாவிஷ்ணு சொல்ல இவருக்கு பயம் வந்துவிட்டது. சுவாமி, என்னை ரொம்ப சோதிக்கிறீர்கள், மற்றவையாவது ஜந்துக்கள் விலங்குகள் பிரச்சனை இல்லை, ராஜாவின் குழந்தை இறந்து விட்டால் என்னை எல்லாரும் என்ன செய்வார்கள் உங்களுக்கு தெரியாதாங்க. பயப்படாதே நாரதா, நீ போய் சொல் என்று சொல்ல அந்த குழந்தையின் காதில் ராமா என்று சொன்னார். சொல்லிவிட்டு யாரும் பார்ப்பதற்கு முன்னாடி திரும்ப ஓட எத்தனித்த போது அந்த குழந்தை நாரதரே என்று அழைத்தது. நாரதருக்கு ஆச்சரியமாய் போய்விட்டது. இப்பொழுதுதான் பிறந்த குழந்தை பேசுகிறதே என்று சொல்லி, குழந்தாய், என்னை உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார். சுவாமி, நான் தான் புழுவாக இருந்தேன். ராமநாமத்தை நீங்கள் என் காதில் சொன்னதால் நான் பட்டாம்பூச்சியானேன். பட்டாம்பூச்சியின் காதில் நீங்கள் சொன்ன ராமா, அதன் பிறகு நான் கன்றுக்குட்டியாக பிறந்தேன். அதன் காதில் நீங்கள் சொன்ன ராம மந்திரம் கேட்டதால் நான் இப்போது ராஜாவின் பையனாக பிறந்திருக்கிறேன். இவ்வாறு ராமநாமத்தை சிரவணம் செய்ததே எனக்கு பெரும் பாக்கியத்தினால் இந்த பிறவி கிடைத்திருக்கிறது என்றால், ராமநாமாவை முழுமையாக ஜபித்தால் எவ்வளவு சிறப்புகள் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன் சுவாமி என்று அந்த குழந்தை சொன்னது. மகாவிஷ்ணுவின் காலில் போய் விழுந்தார் நாரதர்.